வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி அடைஞ்சிருக்காங்களே தனிப்பெரும்பான்மையோட, யாரு முதலமைச்சர் அப்படின்னு டெல்லி மேலிடம் ஆலோசனை நடத்துறாங்க. இன்னும் முதல்வராக யாரும் பதவி ஏற்கல. அதுக்குள்ளவே பாஜக அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற தொடங்கிட்டாங்க. என்னன்னா, மிக முக்கியமான தேர்தல் வாக்குறுதி என்ன தெரியுமா கொடுத்திருந்தாங்க? டெல்லியில இருக்கக்கூடிய யமுனை ஆறு இருக்குல்ல, அதை தூய்மைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. முதல்வராக பதவியேற்பதற்கு முன்பாகவே அந்த கிளீனிங் ப்ராசஸை வந்து தொடங்கியிருக்காங்க. 4 கட்டங்களாக யமுனை நதியை தூய்மைப்படுத்த முடிவெடுக்கப்பட்டிருக்கு. 3 வருடங்கள்ல டோட்டலா யமுனை நதியை தூய்மைப்படுத்துவோம், 2028 இந்த கிளீனிங் ப்ராசஸ் வந்து முடியும் அப்படின்னு பாஜக அறிவிச்சிருக்காங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? 2G scam case இருக்கு பார்த்தீங்களா, சிபிஐ மேல்முறையீடு பண்ணியிருக்காங்களே, அந்த வழக்கு விசாரணை, டெய்லி விசாரணை, தினசரி விசாரணை மார்ச் 18ஆம் தேதியிலிருந்து தொடங்கும் அப்படின்னு இப்போ கோர்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. மார்ச் 18லிருந்து 2G ஸ்கேம்ல சிபிஐ மேல்முறையீடு பண்ண அந்த வழக்கு விசாரணை நடக்க போது. மோஸ்ட் ப்ராபபிளி அந்த விசாரணை எல்லாம் முடிஞ்சு 2025 ஜூன் இல்லை ஜூலைல தீர்ப்பு வெளிவருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது டாபிக் 2. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கடந்த 2 நாட்களாக திமுகவினர் மும்மொழி கொள்கையை எதிர்த்தும் புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து பயங்கரமா கொந்தளிச்சு பதிவுகள் போட்டு இருக்காங்க. கனிமொழி அவர்கள் ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணி ஸ்டாப் ஹிந்தி இம்போசிஷன், அந்த புகைப்படத்துல கருணாநிதி அவர்கள் ஹிந்தியில எழுதப்பட்டிருக்கிறத அழிக்கிற மாதிரியான ஒரு புகைப்படத்தெல்லாம் ஷேர் பண்ணி பதிவுகள் போடுறாங்க. புதிய கல்விக் கொள்கைக்கும் ஹிந்தி திணிப்புக்கும் என்ன சம்பந்தம்? புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தி தான் படிக்கணும் அப்படின்னு எந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு? தேர்டு லாங்குவேஜை, உங்களுக்கு பிடித்த லாங்குவேஜை மாணவர்கள் கத்துக்கலாம். எந்த மொழியா இருந்தாலும் சரி, இந்திய மொழிகள் எந்த மொழியா இருந்தாலும் சரி, தேர்டு லாங்குவேஜை நீங்க கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் புதிய கல்விக் கொள்கை சொல்லுது. அதனால ஹிந்தி திணிப்புக்கும் புதிய கல்விக் கொள்கைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பெல்லாம் திமுக கவர்மெண்ட்டுக்கு பிரச்சனை வருதோ, மக்கள் மத்தியில திமுக மீது அதிருப்தி வருதோ, அப்ப திமுக ஒரு நாடகத்தை போடுவாங்க, மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை போடுவாங்க. இப்ப வழக்கம் போல அவங்களுடைய நாடகத்தை வந்து இப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மும்மொழி கொள்கையை வச்சு ஒரு நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக தெரியுமா இந்த நாடகம்? கடந்த சில நாட்களாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு தமிழகத்துல. சட்டம் ஒழுங்குடைய ஏடிஜி இருக்கார்ல, டேவிட்சன் தேவாசீர்வாதம், காவலர்களுக்கு சர்க்குலர்லாம் அனுப்பியிருக்காரு. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு, ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சர்க்குலர்லாம் அனுப்பியிருக்காரு. இதை திசை திருப்புவதற்காக, இதை மறைப்பதற்காக தான் இப்போ வழக்கம் போல திமுக ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற அந்த நாடகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு தினமலர் வந்து ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு தினமலர் பேப்பர்ல வெளிவந்திருக்கு. என்னன்னா, கடந்த 26 மாதங்கள்ல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் 221 போக்சோ வழக்குகள் வந்து பதிவாயிருக்கான். கடந்த 26 மாசத்துல எவ்வளவு? 221 போக்சோ வழக்குகள், பெண்கள் 18 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் 221 கேசஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு கிடையாதுங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும்.
பாருங்க எவ்வளவு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு பாருங்க. ஏன் இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு, சென்னை ரயில் நிலையத்தில் அதிர்ச்சி சம்பவம். என்னன்னா, ஒரு காவலர், பெண் காவலர், வயசு 25 வயசு, எக்மோரில் அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்து ஏறி பழவந்தாங்கல்ல வந்து இறங்கியிருக்காங்க. இறங்கி அவங்க நடந்து போய்க்கு இருக்கும்போது பின்னாடியிலிருந்து ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அவங்கள கீழே தள்ளி பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சி பண்ணியிருக்கான் அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான செய்தியை கேள்விப்பட முடியுது. ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்திருக்கு. அந்த காவலர் வந்து கூச்சலிட்டு இருக்காங்க, கத்திருக்காங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் ஓடி வந்து அவன் மேலே தாக்குதல் நடத்தி அவனை காவல்துறையிட்ட ஒப்படைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு காவலருக்கு பாதுகாப்பு இல்லை பாருங்க, பெண் காவலருக்கு பாதுகாப்பு இல்லை பாருங்க. அப்ப சட்டம் ஒழுங்கு இஷ்யூ இப்படி இருக்குது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. இதை பத்தி டிபேட் நடத்தாம இதை திசை திருப்புவதற்காக தான் மும்மொழி கொள்கையை எதிர்த்தும் மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக வழக்கம் போல அவங்களுடைய நாடகத்தை வந்து இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா பொதுமக்களுக்கு வந்து இது நல்லா புரியுது, எதுக்காக சம்பந்தமே இல்லாமல் இப்போ ஹிந்தி திணிப்பு நாடகத்தை திமுக போடுறாங்க அப்படின்னு பொதுமக்களுக்கு இப்போ புரிய தொடங்கியிருக்கு அப்படின்னு பாஜக பதிவு போட இப்போ பாஜக திமுக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.